Hi friends, welcome channel.
ம். ம்.
Bye.
Okay.
Hi friends, என்னோடய குட்டி பாப்பா பேப்பர் கப் அடுக்கிட்டு இருக்காங்கன்னு பார்க்குறீங்களா? அதுதாங்க கதையே. நான் இன்றைக்கி அவங்கக்கிட்ட பேப்பர் கப் யூஸ் பண்ணி ஒரு குட்டி பாஸ்கெட் செஞ்சு கொடுக்குறதா சொல்லியிருக்கேன். அதனால தான் அவங்க பேப்பர் கப்பை அடுக்கிட்டு இருக்காங்க, அப்புறம் என்கிட்ட கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இது என்ன பாஸ்கெட்டுன்னு பார்க்குறீங்களா? இது ஒன்றும் பெரிய பொக்கிஷம் கிடையாதுங்க. இந்த பாஸ்கெட்டில் தான் கிராஃப்ட்டுக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் நான் வச்சுருக்கேன். அவ்வளோ பெரிய திங்ஸ் எல்லாம் கிடையாது, கொஞ்சம் கொஞ்சம் திங்ஸ் வச்சுருக்கேன். அண்ட் இதில் இருக்கக்கூடிய அந்த குட்டி குட்டி திங்ஸ் யூஸ் பண்ணி தான் நாம் என்னோடய குட்டி பாப்பாவுக்கு பேப்பர் பாஸ்கெட் பண்ண போகிறோம். அண்ட் என்னை விடவும் என்னோடய குட்டி பாப்பா தான் ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்காங்க. ஓகே, வாங்க நாம் இப்போ ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ பேப்பர் பாஸ்கெட் பண்ணுறதுக்கு ஒரு பேப்பர் கப் எடுத்துக்கோங்க. அது கூட கட் பண்ணுறதுக்கு சிசர் எடுத்துக்கோங்க, ஒரு க்ளூ எடுத்துக்கோங்க. அப்புறமா உங்களுக்கு பிடிச்ச கலரில் உள்ளன் த்ரெட் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு டெக்கரேட் பண்ணணும்னு ஆசை இருந்துச்சுன்னா லேஸ் கூட எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது இந்த பேப்பர் கப்பை எடுத்து அதில் கொஞ்சம் கொஞ்சம் கேப் விட்டு நாம் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். கட் பண்ணி முடித்ததுக்கப்புறம் அதோட எண்டில் நம்ம க்ளூ அப்ளை பண்ணிக்கலாம்.
க்ளூ அப்ளை பண்ணி முடித்ததுக்கப்புறம் உள்ளன் த்ரெட் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு என்ன கலர் பிடிச்சிருக்கோ அந்த கலர் எடுத்துக்கோங்க. அதை அப்படியே அதில் சுற்றி விடுங்க. அப்படியே ரெண்டு மூணு சுற்று சுற்றி விட்டுக்கோங்க. அண்ட் இப்போ பார்த்திங்கன்னா நம்ம பேப்பர் கப்பை பார்க்குறதுக்கு அழகான ஒரு ஃப்ளார் மாதிரி இருக்குது. அண்ட் அதோட பெட்டல்ஸ் மாதிரியும் நமக்கு ஃபீல் ஆகுது. ஸோ நம்ம இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, நாம் அதோட பெட்டல்ஸில் உள்ளன் த்ரெட்டை சுற்றணும். ஒவ்வொரு பெட்டல்ஸை விட்டு விட்டு சுற்றணும். ஒவ்வொரு அதாவது ஒவ்வொரு இதழ்களை விட்டு விட்டு சுற்றிக்கிட்டே இருக்கணும். நான் எங்கே சீரியஸாக கிராஃப்ட் பண்ணிகிட்ருக்கேன், அங்கே என்னோடய பாப்பா என்னோடய கிராஃப்ட் பாஸ்கெட்டே எடுத்து அதை வச்சு விளையாடிட்டுருக்காங்க. அவங்க அதில் பேப்பர் கப்பை வச்சு ஒரே விளையாட்டு தான். என்னோடய கிராஃப்ட் ஐட்டம்ஸை பார்த்தா காணோம். கடைசியில் எங்கே இருக்குது எங்கே இருக்குது அப்படின்னு தேடி பார்த்தா எங்கேயுமே காணோம். அவங்க பாஸ்கெட்டுக்குள்ளாடி அவங்களோட பேப்பரை கப்பை வச்சு விளையாடிட்டுருக்காங்க. ஐயையோ, என்னோடய கிராஃப்ட் ஐட்டம்ஸ் எல்லாம் இங்கே தான் இருக்கா, சோஃபாவில் தூக்கி போட்டிருக்காங்க. இப்போ முழுசாக சுற்றி எடுத்தாச்சு. அண்ட் பார்க்குறதுக்கு இப்படி இருக்கும். அண்ட் ரிமைனிங் இருக்கக்கூடிய பேப்பர் கப் பீஸை நாம் ஒரு சிசர் யூஸ் பண்ணி அழகாக கட் பண்ணி எடுத்துக்கணும்.
இந்த குட்டி பாஸ்கெட்டை இன்னும் அழகாக டெக்கரேட் பண்ணலாம். இந்த குட்டி பாஸ்கெட்டை அழகுபடுத்துறதுக்காக நான் ஒரு சில்வர் லேஸ் பேஸ்ட் பண்ணியிருக்கிறேன். அண்ட் இப்போது ஒரு நார்மல் பேப்பர் எடுத்து அதில் நம்ம உள்ளன் த்ரெட் யூஸ் பண்ணி சுற்றி எடுத்துக்கலாம் ஃபுல்லாக. இப்போது உள்ளன் த்ரெட் யூஸ் பண்ணி சுற்றி எடுத்த அந்த பேப்பரை பாஸ்கெட்டுக்கு உள்ளாடி ஒட்டி வச்சிடலாம். அண்ட் இது தாங்க நம்மளோட பாஸ்கெட். இது உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு கமெண்ட் பண்ணுங்கள். இதை இப்போது நம்ம குட்டி பாப்பாவுக்கு கொண்டு போய் கொடுக்கலாம்.
Thank you, Mummy.
பாப்பா thanks சொன்ன விதத்துலேயே தெரியுது இது அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. அண்டு என்னால் ரொம்ப பர்ஃபெக்டாக பண்ண முடியல, அவங்க டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. ஸோ என்னால் ஒழுங்காக பண்ண முடியல. இருந்தாலும் என்னால் முடிஞ்ச அளவுக்கு என்னோடய குட்டி பாப்பாவுக்கு நான் அழகாக பண்ணி கொடுத்துருக்குறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக என்னோடய குட்டி பாப்பாவுக்கு குட்டி பாஸ்கெட் பண்ணி கொடுத்தாச்சு. அண்ட் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே நம்ம வீடியோஸை ஷேர் பண்ணுங்கள். பாய்.